உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
பக்தர்: அம்மா, ஒருவர் இடைவிடாது எப்பொழுதும் கடவுளையே நினைத்துக் கொண்டிருப்பது எவ்வாறு?
அம்மா: மகனே, உலக இன்பங்களுக்கு நடுவிலும் குடும்ப பந்தங்களுக்கு இடையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ கடவுளை எப்போது நினைத்துக் கொண்டிருப்பது கடினமானது என்பது அம்மாவுக்குத் தெரியும். கடவுளை மறந்து விடுவதை உணரும்போது நீ உடனடியாக அதற்காக வருத்தப்பட்டு பகவானிடம், இறைவா, இவ்வளவு நேரம் நான் உன்னை மறந்துவிட்டேன். நீண்ட நேரமாக உன் பெயரை ஜபிக்க மறந்துவிட்டேன். அதற்காக கருணை கூர்ந்து என்னை மன்னித்துவிடு. உன்னுடைய வடிவையும் பெயரையும் என் இதயத்திலும் உதடுகளிலும் எப்பொழுதும் நினைத்தும் ஜபித்துக் கொண்டு இருக்க வலிமையை எனக்குக் கொடு. இப்போது நேரத்தை வீணாக்கியது போல என்னை மீண்டும் நேரத்தை வீணாக விடாதே. உன்னுடைய வடிவம் எனக்குள் எப்பொழுதும் ஒளி வடிவாக நிலைத்திருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய். இப்படி பிரார்த்தனை செய். இது முடித்த பிறகு இறைவனின் நாமத்தை ஜபிக்க ஆரம்பி. பிறகு சிறிது நேரத்திற்குள் அதை நீ மீண்டும் மறந்தது விட்டால் அதற்காக கவலைப்படாதே. முன்பு சொல்லிய பிரார்த்தனையையே மறுபடியும் சொல்லி இறைவனிடம் மன்னிப்பு கேள். மறுபடியும் மந்திரத்தை ஜபிக்கத் துவங்க. இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை இடைவிடாது நினைத்தே விடாது நினைத்துக் கொண்டிருக்கும் சக்தி உன்னிடம் வளரும். ஒரு உண்மையான சாதகன் அல்லது பக்தன் நிரந்தர ஆத்மாவின் மீது அல்லது ஒரு கடவுள் வடிவத்தின் மீது மனதை பதிய வைக்க முயல வேண்டும். ஓர் இளைஞனும் யுவதியும் காதலில் விழுந்த பிறகு ஒருவர் மற்றவரை இடைவிடாமல் நினைப்பது போலவும், கற்புடைய மனைவி தன் அன்பான கணவனை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருப்பது போலவும், அன்பான கணவன் அதுபோலவே மனைவியை எப்போதும் நினைத்துக் கொண்டிருப்பது போலவும் நாம் கடவுளை எப்போதும் நினைக்க வேண்டும்.
ஓம் அமிர்தீஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா. ஸோ பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான விஷயம் அம்மா சொல்லியிருக்காங்க.
யாரும் வருத்தப்படாதீங்க. ஐயோ என்னால கடவுளை நினைக்க முடியலையே, நான் உலக வாழ்க்கையில இருக்கனே, என்னால எந்நேரமும் நினைக்க முடியலையே. அம்மா சொல்றாங்க, நினைக்க முடியல, நீ எப்ப ரியலைஸ் பண்ற? அந்த ரியலைஸ் பண்ணும்போது கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஐயோ சாரி இறைவா, சாரி இறைவா, இவ்வளோ நேரம் நான் வந்து உன்னை மறந்துட்டு எதோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு இறைவன்கிட்டயே கேட்கணுமா, திரும்ப நான் உன்னை நினைக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்கணுமா. இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, நான் அப்படிதான் நிறைய வாட்டி நான் krishna வந்து டக்கு டக்குன்னு மறந்துடுவேன். மறந்துட்டேன் அப்படின்னா டக்குன்னு krishnaவுடைய போட்டோ பார்த்து krishna கிட்ட எப்படி பேசுவோம் அப்படின்னா, krishna பாத்தியா என் மைண்டை பாத்தியா, எவ்வளவு கேவலமா வேலை செஞ்சேன்னு பாத்தியா, இவ்வளவு நேரம் உன்னை மறந்துட்டேன்டா, உன்னை மறந்துட்டு கண்டதெல்லாம் நினைச்சிட்டு எப்படிலாம் பார்த்துட்டு இருந்த பாத்தியா, நீ கவனிச்சியா krishna அப்படின்னு நான் krishna கிட்டே கேள்வி கேட்பேன். அம்மா வந்து மன்னிப்பு கேளுன்றா. நான் வந்து இதை ஒரு கான்வர்சேஷனா நடத்துவேன். அம்மா இந்த கதையை கேட்டியா, இவ்வளோ நேரம், அதுவும் எனக்கு வர அந்த கெட்ட எண்ணங்கள், அந்த கெட்ட குணங்கள் அது வரும்ல கண்டிப்பா, இன்னும் ஆத்ம அனுபூதி அடையல, சோ அது வருது, வரும்போதெல்லாம் அது அப்படியே நினைச்சிட்டு டக்குன்னு அம்மா கிட்ட வந்து, அம்மா இப்ப நான் என்ன நினைச்சேன்னு உன் பாத்தியாமா, ஒரே பொறாமம்மா, அவ உழைப்புக்கு அவ சம்பாரிச்சு வாழ்க்கையில் நல்லா இருக்கா, எனக்கே அம்மா அவ மேல பொறாம வருது, நான் எவ்வளவு கேடு கெட்டவளா இருக்குன்னு உனக்கு தெரியுதா, என்னம்மா பண்றது அம்மா, நீதாம்மா என்ன செருப்பாலே அடிமா, அடிச்சு என்ன மாத்துமா, இப்படிலாம் நான் பேசுவேன். ஆக்சுவலி இது வந்து நான் வந்து இப்படிதான் பேசுவேன். இன்னைக்கு காலையில கூட பாருங்க, இந்த இதுக்கு முன்னாடி krishna கிட்ட உட்காந்து இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அப்பப்ப பொசசிவ் பயங்கரமா, அதுவும் கடவுள் மேலலாம் அது எல்லாருக்குமே வரும், எனக்கு மட்டும் இல்ல, கடவுள் மேல நீங்க அதிகமான அன்பு செலுத்தும் போது பொசசிவ் வரும். அது வந்து இறைவன் உங்களுக்கு கொடுக்கறது, அது ஒரு பிரசாதம், அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். பொசசிவ்னா என்ன அர்த்தம்? பொசசிவ்னா என் கடவுள் எனக்கு தான், என் கடவுள் எனக்கு, அந்த பொசசிவ் வர்றது அவ்வளோ நல்லது, அவ்வளோ நல்லது. எப்படி சொல்லணும் அப்படின்னா, அதாவது பொசசிவால வந்து வெறுத்து போறது சொல்ல, கடவுள் மேல பொசசிவ் இருக்கிறது ரொம்ப நல்லது. மனுஷங்க மேல இருந்ததுன்னா அது ஒரு தவறு தான். கடவுள் மேல நம்ம அதிகமான இணக்கம் இருக்கும் போது நமக்கு நம்மள அறியாமையே அது வரும், அது கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாங்க. என்ன வேணும்ட்டே இந்த பொசசிவ்ல வந்துட்டு ரொம்ப ஆழ்த்துவாங்க. எனக்கு நல்லா தெரியும் அம்மா அதுல என் கணவெல்லாம் வந்து என்னை திட்டுவா, பொசசிவ் பிடிச்ச பொசசிவ் பிடிச்ச, அதுக்காக உங்க மேலெல்லாம் எனக்கு பொசசிவான்னு கேட்டா அப்படி கிடையாது. எனக்கு நிறைய பேர் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, எல்லாரையும் வந்து நம்ம கைட் பண்றதுதான். ஸோ அம்மா தான் கைட் பண்றாங்க. பொசசிவ்ல நான் யார் மாதிரியும் ஆக மாட்டேன். பட் அந்த உணர்வு அம்மா கிரியேட் பண்ணுவாங்க, அது ஏன்னே தெரியல, வேணும்ட்டே கிரியேட் பண்ணுவாங்க. இன்னைக்கு காலையில பிறகு நான் பாட்டுக்கு செவனேன்னு கடந்தேன், நான் பாட்டுக்கு சிவனே கதின்னு கடந்தேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பொசசிவ் ஆளாக்கிட்டாங்க. ஒரே ஒரு மெசேஜ் வந்துச்சு அம்மாவை பத்தி, ஆஹ் அவ்வளவுதான் எனக்கு பத்திக்கிட்டு வந்து krishna krishna வந்துட்டு உட்கார வச்சு krishnaவோட முடியை பிடிச்சி இழுத்து எப்படா நீ பண்ற, பாரபட்சக்காரா பாரபட்சக்காரா அப்படி இப்படின்னு உலுக்கி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இதெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் தெரியல. அம்மா எனக்குள்ள இருந்து என்னென்னமோ பண்றாங்க. அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறுல கூட அம்மாவுடைய தேவியோடைய முடியை பிடிச்சி இழுப்பாங்களாம், தேவியை போட்டு கிள்ளுவாங்களாம், கடிப்பாங்களாம். அந்த மாதிரி அம்மாவை நினைக்க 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 அம்மாவுடைய பாவெல்லாம் அதுவா வருது போல் இருக்கு. அம்மாவுடைய செயல்கள் எல்லாம் அப்படியே நம்மளா செய்யறோம் போல் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பாருங்களேன், இறை நினைவை விட்டு நீங்க மிஸ் பண்ணும்போது கடவுள்கிட்ட ஓப்பனா பேசுங்க.
ஏன்னா கடவுளுக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லையே. ச இதான் சரண்டர், இதான் சரணாகதி. இப்போ போலீஸ் கிட்ட போய் செஞ்ச தப்பெல்லாம் ஒருத்தன் சொல்லி ஒப்படைக்கும் போது அவனுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஆமா சார், நான் தான் சார் இந்த தப்பு பண்ணேன், நான் ஒத்துக்கிறேன், என்ன வேணாலும் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவனுக்கு பாரமே இருக்காது நெஞ்சில். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி கடவுள்கிட்ட சரணடைஞ்சு, அம்மா இவ்வளவு நேரம் கேவலமா தான் நினைச்சேன், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்னை என்ன பண்ணலான்னு பிளான் வச்சிருக்க, இவ்வளவு நேரம் நான் பொசசிவாய் பொறாமப்பட்டு ஒரு மாதிரி ஒரு காண்டில தான் உட்கார்ந்துருக்கேன், என்ன பண்ணுன்ற அப்படின்னு ஓப்பனா பேசுங்க. அம்மா என்ன கேட்கிற சொல்றாங்க அப்படின்னா, நீ மறந்துட்டல்ல, அந்த மறந்த ஒரு விஷயத்த கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளு. ஸோ மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டு என்ன மன்னிச்சிரு இறைவா, மன்னிச்சிரு இறைவா, அந்த மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் என்ன சொல்றாங்க, திரும்பவும் நீ வந்து கடவுள்கிட்ட வந்து நான் திரும்ப நாம ஜபம் சொல்ல போறேன், இறைவன் நான் அதிகமா நினைக்க போறேன், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா மறப்பேன்னு அம்மா சொல்றாங்க. ஆப்வியஸ் செகண்ட் டைமும் சொல்றாங்க, திரும்பவும் நீ மறப்ப, தப்பு கிடையாது, மறந்துட்டேன் நீ ரியலைஸ் பண்ணும் போதெல்லாம் சாரி கேட்டுரு, சாரி கேட்டுட்டு பிரார்த்தனை பண்ணு. அதை நீ பண்ண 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 இடைவிடாத இறை சிந்தனை உனக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும்னு சொல்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்துருன்றாங்க. அது குரு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அம்மா சொன்னதை நம்ம கேட்கலாம்.
அந்த இளைஞரின் நினைவு எப்போது தன் காதலியைப் பற்றிய இருக்கும். அவள் இப்போது கல்லூரியில் இருப்பாளா? இன்று இது மாதிரி புடவை கட்டியிருப்பாளா? இப்போது அவள் வகுப்பறையில் இருக்கலாம். அவளுடைய உடல் அங்கிருந்தாலும் மனமெல்லாம் என்னிடத்தில்தான் இருக்கும். நாங்கள் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வை நடத்த முடியுமா? இப்படிப்பட்ட எண்ணங்களில் மூழ்கி எப்படி அவளையே அவனையே எப்போன் எப்போதும் நினைத்துக் கொண்டு இருப்பான்? அவன் எங்கே இருந்தாலும் இந்த நினைவுகள் அவனுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்துக் கொண்டு இருக்கும். அவளைப் பற்றி நினைக்கும் போதெல்லாம் அவன் மனதில் ஒரு தனியான அழகும் ஆனந்தமும் தோன்றும். அவளைப் பற்றி பற்றி மேலும் ஆழ்ந்து நினைத்துக் கொண்டே இருப்பான்.
இதுக்கு மேல என்ன சொல்லணும், அம்மா ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அளவுக்கு நம்ம வந்து கடவுளை நினைக்கணும். ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ல மட்டும்தான் மறக்காம எந்நேரமும் அந்த சிந்தனையிலேயே இருப்போம். கரெக்டா? அதுக்குதான் அந்த காதலன் காதலியே எக்ஸாம்பிளுக்கு அம்மா சொல்றது. அம்மா தாய் மகனை பத்தி கூட சொல்லலாம். ஆனா தாய் மகன் கூட மகன் வளர்ந்ததுக்கு அப்புறம் தாய் ரொம்ப நினைக்க மாட்டாங்க. அப்போ அம்மா சைல்ட்ஹுட் குழந்தைய சொல்றாங்க. ரொம்ப குழந்தைங்க வந்துட்டு அம்மா விட்டு எங்கேயுமே போகாது. சோ நீங்க குழந்தையா உங்களை பாவிக்கிறீங்க அப்படின்னா சின்ன குழந்தைய நினைச்சுக்கிட்டு இறைவன் கிட்ட எந்நேரமும் இருக்கணும். இல்ல நீங்க வளர்ந்த பாவத்துலதான் இருக்கீங்க அப்படின்னா இறைவனை வந்து ஒரு கணவன் மாதிரியும் ஒரு காதலன் மாதிரி நினைக்கலான்றாங்க. இதுக்கு மேல என்ன சொல்லணும்? அம்மா சொல்றாங்க, ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு உள்ள இருக்கிற அந்த நினைவு பரிமாற்றம் இருக்கு தெரியுமா, அதை இறைவன் கிட்ட வைக்கணும்ன்றாங்க. ஒண்ணு நீங்க சொல்லலாம், அப்படித்தானே சொன்னாங்க, அதுக்குன்னு காதலன்னு நினைக்க சொல்லி அப்படிலாம் இல்ல. அப்ப அந்த பாவத்தை சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அது எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த பாவத்துல தானே இடைவிடாது நினைக்க முடியுது. யோசிச்சு பாருங்க, காதலை நம்மளறியாம மூழ்கி போறோம். ஆமாவா இல்லையா? சமைச்சிட்டு இருக்கும் போதே ஞாபகம் வருது, ஹஸ்பண்ட் ஞாபகம் சில ஒய்ஃபுக்கு வருது. அப்படியே தன்னை மறந்து அப்படியே வந்து கணவனே நினைச்சுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆபீஸ்ல புதுசா கல்யாணம் ஆனவங்க பாருங்க, ஆபீஸ்ல வேலை செய்யவே ஓடாது, மனைவியை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அந்த பாவத்தை சொல்ற? அது வந்து தன்னை மீறி வருது, அது தன்னை மீறி ஒரு பிணைப்புல வரது இல்லையா? அந்த நிலையில நம்ம இறைவனை நினைக்கணுமா? அப்ப எப்படி நினைக்க, இறைவனையே காதலான நினைன்றாங்க.
புரியுதா? இறைவனை காதலா நினை, உனக்கு வருதுன்னா நினை, இல்ல எனக்கு வரல, எனக்கு வந்து இறைவனை வந்து ஆஹ் அப்பாவா வேணா வருது, ஓகே ஃபைன். இறைவனை உனக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி நினைன்றாங்க. இதுக்கு மேல யார் எப்படி சொல்லுவா ஓப்பனா? இன்னும் அம்மா சொல்றாங்க பாருங்க, அதை கேளுங்க. கணவன் மனைவி விஷயத்திலும் இப்படிதான். கணவன் மனைவியை பிரிந்து நெடுந்தொலைவில் இருப்பான். மனைவியை பொறுத்தவரை கணவனே அவளது உயிர். வீட்டில் எந்த வேலை அவள் செய்து கொண்டு இருந்தாலும் அவள் நினைவெல்லாம் கணவனை பற்றியே இருக்கும். ஒரு சாதகனுக்கும் இப்படி இருக்க வேண்டும். அவன் மனம் எப்பொழுதும் கடவுளிடத்தில் இருக்க வேண்டும். அவன் உடலால் தன் வேலைகளை செய்து கொண்டு இருந்தாலும் மனதளவில் கடவுளையே நினைத்துக் கொண்டு இருப்பான். ஒருவன் இப்படி தொடர்ந்து செய்தால் இறுதியில் கடவுளை அடைவான். ஒவ்வொரு மனிதனுள்ளும் ஆழ்ந்திருக்கும் கடவுளை காண ஏங்க வேண்டும். அவரை காண்பதற்கு தவிக்க வேண்டும். அவரோடு இணைவதற்கு அவன் அழுகின்ற அழுகையெல்லாம் கடவுளோடு இணையும் ஒன்றை தவிர வேறு எதுவும் அவனுக்கு திருப்தியை தராது என்றளவில் இருக்க வேண்டும். கடவுளின் அளக்க முடியாத அழகின் ஈடுபட்ட பக்தன் எப்பொழுதும் அதை காண தனக்குள் மூழ்கி இருக்கின்றான். உலகப் பொருட்கள் எதுவும் அவனுக்கு ஆசை ஊட்டுவது இல்லை. அத்தகைய பக்தன் கடவுளிடம், நீ எப்பொழுது என் முன் தோன்றப் போகிறாய்? உன்னுடைய காட்சியை தந்து என்னை உன்னோடு இணைத்துக்கொள், என்னை எப்போதும் கைவிட்டு விடாதே என்று கூறுவதை கேட்க முடியும். இது போலவே ஞான மார்க்கத்தை பின்பற்றும் ஞானியும் உலகப் பொருட்கள் ஒவ்வொன்றிலும் ஒளி வீசும் ஆத்மாவே எங்கும் நிறைந்தது, எல்லா ஆற்றலும் உடையதாகவும் இருக்கும் நீ உன்னுடைய பெருமையையும் சிறப்பையும் எனக்கு எப்பொழுது உணர்த்தப் போகிறாய்? என்னுடைய உடல், மனம், அறிவு ஆகிய அனைத்தும் எல்லைகள் எல்லைகளையும் கடந்து நான் எப்பொழுதும் உன்னோடு இணைந்து ஒன்றாக போகின்றேன் என்று பிரார்த்தனை செய்வான். அதாவது பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்ப கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னை தன்னை அறியாம நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி கடவுளை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கடவுளுடைய அழகுல முழுகி போய் கடவுள்கிட்ட கிடைக்கிற அந்த சுகத்தை அனுபவிச்சதுனால உலகத்துல இருக்கிற எந்த பொருள்லையும் ஈடுபாடு இல்லாம அந்த உணர்வின் மூலமா இறைவன் அடைவாங்க. பக்தர்கள் வந்து அந்த உணர்வோட பின்னி பிணையறாங்க. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் எடுத்துக்கோங்க, நம்ம எல்லாருமே நம்மள அறியாம நமக்குள்ள இருக்கிறவங்க கூட பின்னி பிணைஞ்சிருப்போம். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணா நம்மளால தாங்க முடியாது, அவங்க நம்ம கிட்ட பேசலன்னா நம்மளுக்கு உயிரே இருக்காது. நம்மள அறியாமையே நம்மளுடைய மனம் வந்து அவங்களுக்குள்ள பின்னி இருக்கும். கரெக்டா? அவங்க தான் என்னுடைய உயிர் உலகம்னு இருப்போம். அப்போ இந்த உணர்வு தானே அதுக்கு காரணமா இருக்கு. அந்த உணர்வையே கொண்டுட்டு போய் இறைவன் மேல போட்டோம் அப்படின்னா அதுதான் பக்தன். தன்னுடைய நான் என்கிட்ட இருக்கிற உணர்வை எல்லா உணர்வையும் தூக்கிட்டு போய் நான் என் கடவுள்கிட்ட போடுறேன், அதுதான் பக்தன். பக்தன் வந்து உணர்வுகளாலேயே இறைவனை அடையிறது. ஓகேவா? இப்ப அம்மா சொல்றாங்க, அப்ப துறவிகள் எப்படி அடைவாங்க? துறவிகள் வந்துட்டு ஞான மார்க்கத்துல அடையிறாங்க. அது எப்படி அப்படின்னா பார்க்கலாம்.
ஓகே, அவங்க எப்படி பிரார்த்தனை செய்வாங்களாம், அவங்க பாக்குற ஒவ்வொரு பொருளையும் ஆசை இருக்காதான். அந்த ஆசைக்கு பதில் என்ன இருக்குமா, இது ஒரு ஆத்மா தானே, இது ஒரு ஆத்மா தானே, இது ஒரு ஆற்றல் தானே, இது ஒரு ஆற்றல் தானே. ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன், சயின்டிஸ்ட் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது ஒரு ஆற்றல் தானே, இது இறைவன் தானே, இது இறைவனுடைய ஆத்மா தானே. இறைவா, எப்ப இறைவா உன்னுடைய அந்த பேராற்றலை எனக்கு காட்ட போற, என்னை என்னை எல்லாத்தையும் துறந்துட்டேன், எனக்கு எது மேலேயும் ஈடுபாடு இல்லை, உன்னை அடையணுன்றது மட்டும்தான் ஈடுபாடுன்னு சொல்லிட்டு எதை பார்த்தாலும் அவங்க ஒரு ஆத்மா தன்மையில பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு இறைவனை இறைவன் கிட்ட அவங்களும் வரணும் அப்படின்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி இறைவனை அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பக்தர்களுக்கு வந்து உணர்வு ரீதியா இருக்கும், ஞானிகளுக்கு வந்து அது தெரிஞ்சு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லி, இப்போ எக்ஸாம்பிளோட சொல்லுவோம் பாருங்களேன். இப்போ வீட்டுல ஒரு அம்மாவும் பிள்ளையும் எப்படி இருப்பாங்க? பக்தர்களா இருப்பாங்க. பக்தர்கள்னா என்ன? அன்போட இருப்பாங்க. பையன் வந்து அம்மா மேல பக்தியா இருப்பான், அம்மா வந்து பையன் மேல பக்தியா இருப்பாங்க. அது பேர் அந்த அன்பு பேரு தான் பக்தி. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்தி மார்க்கத்துல இருக்காங்க, கரெக்டா? ஒரு பின்னி பிணைஞ்ச உணர்வுகளோட இருக்காங்க. இது வந்து பக்தி மார்க்கம்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம இறைவன் மேல வச்சோம் அப்படின்னா அது பேர் தான் பக்தி. ஞான மார்க்கத்துல இருக்கிறவங்க இப்ப அதே அம்மா டாக்டரா இருந்தாங்கன்னா, அதே குழந்தை ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்துச்சுன்னா, அந்த இடத்துல பாசத்தை காட்டினா என்ன ஆகும்? அந்த இடத்துல அந்த அம்மா ஞானத்தை தான் காட்டணும். இது என் குழந்தை, ஓகே, ஆனா இப்ப என்னுடைய பேஷண்ட், நான் அது ஒரு பேஷண்டா தான் ட்ரீட் பண்ணணும், அப்பதான் அது உயிர் பிழைக்கும். கரெக்ட்? அந்த இடத்துல என் புள்ள நினைச்சா மயக்கமே வந்துடும். புள்ளையோட உடம்புல கத்தி வச்சு இழுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அந்த இடத்துல அவங்க டாக்டரா தான் பிஹேவ் பண்ணி ஆகணும். அதை காப்பாத்துற தன்மையில அது ஒரு டாக்டரா இருந்து ஒரு பேஷண்ட், அது வந்து ஞான மார்க்கம். ஞான மார்க்கத்துல வந்து அந்த உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காம வேலைகளுக்கு இடம் கொடுக்குறாங்க, அந்த கான்செப்டுக்கு இடம் கொடுக்குறாங்க. பக்தி மார்க்கத்துல உணர்வுகளுக்கு இடம் கொடுக்குறாங்க. அப்பா அம்மா சூப்பரா சொல்லிட்டீங்கம்மா, thank you. இப்படிதான் உண்மை சாதகர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். குழந்தைகளே, இவைதான் துறவிகளின் பக்தர்களின் அடையாளங்கள். வெறும் வெளிப்படையான பக்தி அல்ல, வேண்டுவது உண்மையான அன்புதான். இப்பொழுது மாலை ஐந்து மணி. பாவ தரிசனம் நடக்க இருக்கிறது. அம்மா எழுந்து தன் அறைக்கு சென்றார். ஐந்து மணிக்கு பஜனையில் கலந்து கொள்ள அம்மா திரும்பி வந்தார். வழக்கம் போல் பஜனை பாடும் பொழுது பிரேம பக்தியின் உயர்ந்த நிலைகளில் இருந்தபடி பாடல்களை பாடினார். தன்னுள் மூழ்கி ஆழ்ந்த மனமாகும் வண்டே என்று பாடலை பாட ஆரம்பித்தார்.
மணமாகும் வண்டே, தூய்மையான தேன் தேடி அலைகின்றாய், நீ தளர்கின்றாய் நீ. மலர் செறிந்த மரங்கள் பல துன்பமின்றி பக்தியனும் நதிக்கரையில் நிற்கின்றன. மனமே தளர்ச்சி அடையாதே, தூய்மையான இதயத்தில் உன் ஜெகதாம்பிகை வருவாள். ஓம் சக்தி விவேகிகளின் அறிவிற்கு ஊற்றாகிறாய். நீ அவர்களது துன்பங்களை ஞானத்தால் அகற்றுகிறாய். அவர்கள் உன்னிடம் எப்பொழுது மனதை நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். இனி என்றோ நீ வரும் நாள் என்றோ, என் வலிமை எல்லாம் குன்றிய பின் வருவாயோ? அம்மா, இது தகுமோ? இது முறைதானோ? உன் கருணையை தரமாட்டாயா? உன்னை தவிர எனக்கு வேறு யார் துணை? மனமே, உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.